நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் ஒரு முதியவரை ரெண்டு காவலர்கள் தாக்கும் காட்சியை பெரும்பாலான மக்கள் பார்த்திருப்பீர்கள். அனைத்து ஊடகத்திலும் அந்த தாக்குதல் காட்சி வந்தது, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இது பார்க்கும் பொழுது யாராக இருந்தாலும் சரி, அது காவலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுது பாருங்களேன். அவர் யாரோ ஒருத்தர் தான் இருந்தாலும் ஒரு முதியவரை கண்மூடித்தனமாக ரெண்டு காவலர்கள் தாக்குகிறார்கள். ஏன் இவர்களுக்கு, நான் போன முறை கூட நான் சொல்லியிருப்பேன், நான் இந்த காவலர்கள் வந்து எதற்கு இந்த அளவிற்கு வந்து ஒரு மிருகத்தனமாக நடந்துக்கிறார்கள்? அதாவது எல்லாரும் இல்ல, சில பேர், பர்டிகுலரா சில பேர் வந்து இது போன்ற ஒரு மனநிலையில் எப்படி இருக்கிறார்கள்? நமக்கு வீட்டுல ஒரு பெரியவங்க இருப்பாங்க, நம்முடைய தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க, வீட்டுல மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க. இது போன்ற விஷயத்தை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் மனசு கூட வேதனைப்படும். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமாக நடந்து கொள்கிறார்கள். எப்படி இவர்களுக்கு இது போன்ற ஒரு மனநிலை உருவாகிறது தரல. அது ஒருத்தர் கோயில்ல படுத்துட்டு இருக்காரு, அவங்களுக்கு இடம் இல்ல, சாப்பிட கொடுப்பாங்க, சாப்பிட்டு படுத்துப்பாங்க, அதுதான் யாசகர் நம்ம சொல்லுவோம் அவங்கள. ஆனால் அவங்கள அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளை வருதுன்னு வச்சுங்களேன், நீங்க வாய்மொழியாக அப்புறப்படுத்துங்கள், இல்ல கையில தூக்கி எட்டி எட்டி மிதிக்கிறீங்க. ஒரு முதியவரை எட்டி மிதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மனபாவம் இருந்துச்சுன்னா இதை விட கொடுமை வந்து எதுவுமே இல்லைங்க. இதுதான் ஒரு மோசமான செயல், அருவருக்கத்தக்க செயல். இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா இவர்களை போன்ற ஆட்களால் தான் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பாதிக்கும், ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களை பாதிக்கும், முதலமைச்சரை பாதிக்கும். ஏன்னா காவல்துறை என்பது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அப்ப காவலர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் வந்து முதலமைச்சரை தான் பாதிக்கும். நான் தொடர்ந்து இந்த பதிவுகளை போட்டுக்கொண்டே தான் இருக்கிறேன். அதாவது காவலர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறாக இருக்கட்டும், பெரிய தவறாகட்டும், எல்லாமே வந்து முதலமைச்சரை தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவிற்கு இவருடைய இவருடைய நடவடிக்கை இருக்கிறது. இவர்களை போன்றவர்களை என்ன பண்ணுனா, இப்ப திருச்சி கமிஷனர் வந்து என்ன சொன்னார்னா, உடனே வந்து பணி இடை நீக்கம் செய்திருக்கிறார். இவர்களெல்லாம் பணி இடை நீக்கம் செய்யக்கூடாது, பணி நீக்கம் செய்யுங்கள். பணி நீக்கம் செய்து ஒரு சாதாரண மனிதர் ஒருவரை அடித்தால் சட்டத்தில் எந்த செக்ஷன்ல நீங்க வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பீர்களோ அதே போன்று அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுங்கள். சட்டம் வந்து எல்லோருக்கும் சமம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சட்டம் எல்லோருக்கும் சமம். காவல்துறை என்பது பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு அரசு துறையில் ஒரு துறை. அவர்களுக்கு அதிகாரம் என்பது எதற்காக அதிகபட்சமாக கொடுக்கிறது பாத்தீங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கை எப்படி இவர்கள் வந்து கையாள வேண்டும் அப்படி பாத்தீங்கன்னா, நார்மலாக பிரச்சனைகள் வரக்கூடிய அது பார்த்துப்பாங்க. காவல்துறைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேரிடுது, காவலர்களை தாக்குகிறார்கள், காவலை அடிக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் தான் இவர்கள் வந்து தடியை பயன்படுத்துவதற்கோ, அதாவது அதிகபட்சமாக வரும்போது துப்பாக்கியை பயன்படுத்துவதற்கோ காவல் சட்டங்களும் நம்முடைய அரசு சட்டங்களும் இருக்கிறது. ஆனால் இவர்கள் பாத்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் போட்டு அடிக்க வேண்டியது, யாரு என்னன்னா பாக்குறதே இல்லை. வாய் திறந்து யாராவது ஒரு கேள்வி கேட்டாலும் அவங்களை போட்டு அடிக்க வேண்டியது, தாக்க வேண்டியது. இப்படிதான் நிறைய காவலர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். காவலர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் மீண்டும் நான் சொல்கிறேன், முதலமைச்சரை தான் பாதிக்கும். இப்ப சாதாரணமா இப்ப விஜய் அவர் ஒரு மாநாடு நடத்தினாரு. அப்ப மாநாட்டுல வந்து பவுன்சர் வந்து என்ன பண்றாரு, ஒரு பையனை தூக்கி கீழே போடுறாரு. ஆனால் நீங்க எப்படி எஃப்ஐஆர், காவல்துறை எப்படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்க? யார் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்க? அந்த பவுன்சர்கள் இருக்கக்கூடிய பவுன்சர்கள் மீது ஃபைல் பண்ணீங்க. அது சம்மந்தமே இல்லாத விஜய் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறீங்க. இது போன்ற ஒரு விஷயம் தான். அதாவது சம்மந்தமே இல்லாம ஒருத்தர் மீது எஃப்ஐஆர் போடுறீங்க விஜய். அந்த சமயத்துல விஜய் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணல, அவர் வந்து காப்பாத்த தான் நினைக்கிறாரு. அவர் அந்த பவுன்சரை கடிதம் கொள்கிறார். நான் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கிறேன். அதே போன்றுதான் இப்பொழுது இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் வந்து முதலமைச்சரை பாதிக்கும். எதிர்கட்சிகள் யாரை குறிவைத்து பேசுவார்கள்னா முதலமைச்சர்கள் குறிவைத்து பேசுவார்கள். இது போன்ற காவலர்களை தயவு செய்து மன்னிக்க வேண்டாம். ஏன்னா இது நீங்க ஒரு தடவை மன்னிச்சு விட்டீங்கன்னா பணியிட நீக்கம், சஸ்பென்ஷன் அப்படின்னு சொன்னா திருப்பி ஒரு மூணு மாசத்துல திருப்பி வேலைக்கு வந்துருவாங்க. இதே வேலையை தான் செய்வாங்க. ஆனால் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துட்டீங்கன்னா திருப்பி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை, அந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயத்தை இவர்கள் செய்ய மாட்டார்கள். எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கணும் எல்லாமே. ஏன்னா காவலர்கள் நினைச்சா தனி துறை இல்லை, அது அதுவும் அரசு துறை. மக்களுடைய வரி பணத்தை தான் எல்லாருக்கும் அவங்க சம்பளம் போகுது. ஆனால் மக்களை அடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கவில்லை. அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காவலர்கள் என்றாலே மதிக்கத்தக்க கூடிய ஒரு துறை காவல்துறை என்பது. அந்த துறையை நிறைய நான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட என்னுடைய இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளை பாத்தீங்கன்னா நிறைய காவலர்களோட நான் பயணிச்சிருப்பேன், நிறைய பேர்ட்ட பேசியிருப்பேன். என்னுடைய பத்திரிகை துறையில பாத்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் நல்ல மனிதர்கள் இருக்கார்கள். சரியான முறையில் ஒரு விஷயம் வந்தா கூட, ஒரு கேஸ் வந்தா கூட சரியான முறையில் தீர்த்து வைப்பார்கள். நிறைய காவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ சில இது போன்ற வந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய சில காவலர்களை மட்டும்தான் நான் பேசுகிறேன். அவர்களெல்லாம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்வது போல பணியிடை நீக்கம் செய்யாதீர்கள், பணி நீக்கம் செய்யுங்கள். அப்போதான் மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் என்ன பண்ணன்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற காவலர்களுக்கு, மனநிலை சரியாத காவலர்களுக்கு நான் ஏற்கனவே பதிவு சொன்னேன், வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் அந்த ஆய்வாளர் தலைமையில வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுங்க. அதாவது இன்ஸ்பெக்டர்ஸ் ரேங்க்ல இருக்கவங்க கிளாஸ் எடுக்கலாம். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ, பிசி, அவங்களாம் ஹெட் கான்ஸ்டபிள், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் எடுக்கணும். இப்படிதான் நடந்துக்கணும், உங்க இஷ்டத்துக்கு நடந்துக்காதீங்க, நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுங்க. அப்பொழுதுதான் இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, உடனடியாக இது போன்ற விஷயத்தில் முதலமைச்சர்கள் தலையிட்டு மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காமல், தமிழ்நாட்டில் நடக்காமல் இருப்பதற்கு கட்டளையிட வேண்டும். டிஜிபி கட்டளையிட்டு அந்த கட்டளையின் பேரில் நடக்காதவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்து விடுங்கள். பணி நீக்கம் செய்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகையால் முதலமைச்சர் அவர்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.